ஒரு சமூகத்துக்கு அன்பும் உரையாடலும் வேண்டும். அதை தான் நீங்கள் வந்து படமாக பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் அந்த படத்தை எப்படி ஆரம்பிக்கணும், இதுதான் நம்ம மெசேஜாக வைக்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ அந்த படத்தை எப்படி ஓப்பன் பண்ண போகிறோம்? ஓப்பன்னா எடுத்து ரவுடி புள்ளையெல்லாம் உட்காந்துருக்காங்க, பாட்டிலில் உடச்சி.
அன்புன்னு சொல்ற படம் வன்முறையில ஆரம்பிக்குதுன்னு அவங்களோட பாயிண்ட் அது கரெக்ட் தான். ஆனா அன்பை வன்முறையில இருந்து தான் உடச்சு கிளாஸ் உடச்சு தானே உடஞ்சிச்சுன்றத சொல்ல முடியும்.
மயிலண்ணே இப்படிலாம் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் நடிப்பார் அப்படின்னு. இந்திரா காந்தி மேடம் வந்து அழுததெல்லாம் எப்படி அழ வச்சிங்கன்னு தெரியல உங்களை.
சரி, நம்மளால நடிக்க முடியுமா என்னங்கிறது தெரியல, எந்த அளவுக்கு பேசுவேன் என்னன்னு தெரியல. சரிங்க சார், ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்தேன்.
எல்லாத்தையும் நாங்கள் சக்தி பாரதிட்ட தான் கேட்டோம், தோழர் இந்த கேரக்டர் யார் வருவா, இந்த கேரக்டர் யார் பண்ணலாம், இப்படி இப்படி பண்ணும்பொழுது தான் அவர் கைட் பண்ணார். அப்படி கைட் பண்ணவங்க தான் இந்திரா காந்தி அம்மா வந்தாங்க.
என்ன கேரக்டர் அப்படின்னு சொல்லி கேட்கல, கேரக்டர் கிடையாது, அதான் என்னுடைய ஒரிஜினலு. அதனால வீட்டில் செய்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நடக்கிறத வச்சுட்டு பண்ணிட்டேன்.
இது ஒரு முதல் முயற்சி அப்படிங்கும்போது நானும் அதை ஏற்றுக்கிட்டு தான் அதை பண்ணோம். சரி நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு இதில் நம்ம ஒரு பெரிய எஃபர்ட் போடலை. இதில் முழுக்க முழுக்க இதில் பெரிய அளவில் பங்களிப்பு செஞ்சவர் வந்து கதிர் தோழர் தான்.
புகழ் பாரதி ஒரு ஹரி போல அந்த கேமராவை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருந்தார். அவர் எப்படி டேரக்ஷன் பண்ணுவார் அந்த மாதிரி, அண்ணா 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 அண்ணே அண்ணே டைம் போதுண்ணே, அண்ணே லைட்டு போதுண்ணே, அண்ணே நேரமாச்சுண்ணே, அண்ணே அது ஒன்று அது அப்படி அப்படி நமக்கு கொஞ்சம் செட்டிலாக வேலை செஞ்சு பழகினதுனால அது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம டக்கு டக்குன்னு காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த படத்தை அந்த ஷெட்யூலை முடிக்க வேண்டிய நிலைமை. மற்றபடி அவருடைய உழைப்பு, அவருடைய அந்த விஷன், அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அடுத்து அந்த டப்பிங் பேசுறதுங்கிறது எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. அக்கா பேசுனாங்க, ரொம்ப சிரமமாக போயிடுச்சு உண்மையிலேயே. அப்போ தான் நான் வந்து நடிகர்களை யோசித்தேன்.
ஏன்னா இப்போ மேடம் சொன்னாங்க இல்லையா, ஒரு படத்தை எப்படி எடுக்கிறாங்க அது எப்போ தெரிஞ்சதுன்னா அதில் நடிக்கும் போது தான் தெரியுது. அப்போ அதில் எவ்வளோ மெனக்கெடுறாங்க அப்படிங்கிறதுலாம் நம்ம பண்ணும்போது தான் தெரியுது. அப்போ இதை படிக்கிறது அப்படிங்கிற ரொம்ப முக்கியமானது. மயில் தோழர் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார், சினிமா வேணுமா படிக்க மாட்டேங்கிறாங்க தோழர் அப்படிம்பாரு. அப்போ சினிமாவை படிப்பதற்கான ஒரு களத்தை நம்ம உருவாக்கணும்.
அதனால் ஆக்டர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு ஷார்ட் ஃபிலிமுக்கு போகிறதுங்கிறது ரொம்ப நல்லது. இந்த வசனத்தை நீங்கள் எப்படி வந்தீங்கன்னா இப்படி பேசுவீங்கன்னு யோசிச்சுட்டு வாங்கன்னு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே அவங்கள அனுப்பிவிட்டு அப்புறம் வந்து டைரக்டர் எப்படி அதை வர வைக்க விரும்புகிறாரோ அப்படி சொல்லி எடுக்க வைக்கிறது வந்து நல்லாயிருக்கும்.
ஃபியூச்சர் ஃபிலிம் எடுக்கிறதுக்கான எபிலிட்டி எல்லாமே இங்கே இருக்குது. அந்த டெக்னாலஜி எப்படி பயன்படுத்துகிறாங்கிற ஐடியா ரொம்ப முக்கியம். பாலுமகேந்திரா சார் சொல்லுவார், நீங்கள் எவ்வளோ பெரிய கேமரா வச்சுருந்தாலும் அது குவாலிட்டி தரணும் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறதுனால தான் அந்த குவாலிட்டியை கொடுக்க முடியும்.
அப்படி அந்த வகையில் இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய லேர்னிங் ப்ராஜெக்ட் தான். நான் என்ன தான் சினிமாவில் அங்கங்கே வேலை பார்த்தாலும் எனக்கு சொந்த மண்ணில் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இந்த சொந்த மண்ணை சார்ந்தவர்களால் உருவாக்கப்பட்டது.
பொதுவாக மயிலனே அன்னை இந்திரா காந்தி அன்னையெல்லாம் நல்லா ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு யதார்த்த தோற்றத்தில் நல்லா இருந்துச்சு. அந்த எனக்கு அந்த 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 லைட்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த இரவு நேரத்தில்.
புகழ் பாரதியோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப அபாரமான இருந்துச்சு அந்த இடத்துல. ஏன்னா அவர் எடிட்டராங்கிற பின்னாடி டேபிள் ஒர்க்கு தான். பட் நீங்கள் கேமராமேன் அப்படிங்கும்போது அந்த லைட்டிங் ஃபிட் பண்ணணும். அவர் வாட்டுக்கு மரத்தில் ஏறிட்டார், சட்டகத்தில் ஏறி அங்கே மேலே ஏறி ஒரு கார்பெண்டர் மாதிரி போட்டு ஒயரை போட்டு இழுத்து இழுத்து லைட்டிங் ரெடி பண்ணுறாரு.
கதையை வந்து கதிர் நம்பி என்கிட்ட தான் ஆரம்பத்தில் சொன்னீங்க. ஆனால் அந்த அச்சமில்லை அச்சமில்லை படம் எடுத்ததுனால அது முடியாமல் போயிடுச்சு. எனக்கு இந்த அழகிய பெரியவன் கதை ஒரு சிறுகதை ஒன்று படித்தேன். ரொம்ப அருமையான கதை இது. நீங்கள் இதை பண்ணதும் நான் அதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துருச்சு.
அம்மா வந்து என்கிட்ட இந்த சாதி, மதம் அதை பற்றிலாம் நிறையா பேசுவாங்க. எனக்கு அதை பற்றி கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஆனால் வந்து அதெல்லாம் நிப்பாட்டணும்னு நிறைய பேர் நிறையா பண்ணுறாங்க. அதில் வந்து இது ஒரு நல்ல முயற்சின்னு நான் சொல்லுவேன்.
பாதிப்புகள் தான் உண்மையான நிகழ்வுகளிலிருந்து எழுதப்பட்டது தான். சொல்லப்போனால் சிவகங்கை மண்ணில் இப்படி ஒரு ஒரு அஞ்சு பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு பேருக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கும்.
நல்ல கரு, நல்ல கரு.
டைலாக் ரைட்டர் அண்டு திரைக்கதை உதவியாளர்னு சொல்லிக்கலாம். அதுதான் என்னுடைய பொசிஷன். இதில் பரிதிகிட்ட சொல்லணும்னா பரிதி வந்து அவர் ஃபீச்சர் ஃபிலிமில் கான்சன்ட்ரேட் பண்ணுற ஆள். அவரை வந்து நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இழுத்துட்டு வந்தேன். அவரும் வந்து மெனக்கெட்டு எப்போல்லாம் கூப்பிட்றனோ அப்போல்லாம் வந்துடுவார். அவர் ரொம்ப கண்டிப்பான ஆளும் கூட. எனக்காக ரொம்ப டப்பு டப்பு டப்புன்னு எடுத்தெறிஞ்சு பேசுவார். அதில் உண்மை இருக்கும், கோபம் இருக்கும்.
அப்புறம் அந்த பரிதி என்ன அவங்களை பற்றி முக்கியமாக சொல்லியே ஆகணும். என்ன சொன்ன மாதிரி அந்த கோபங்கள்லாம் வெளிப்படும். ஆனால் வந்து அது கோபமாகவே பார்க்கக்கூடாது. அதை அது ஏதோ ஒரு என்ன சொல்ற, ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படின்ற மாதிரியான.
பரிதனா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப ரொம்ப ரஃப் ரஃப் அண்ட் டஃப்பாக இருந்தார். பயங்கரமான ஆள்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப பாசக்காரன், அந்த ஊர்க்காரங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவர் சென்னை வாசி ஆகிட்டாலும் அந்த ஊர்க்காரங்கன்ற ஒரு அந்த ஒரு ஈரம் அது எல்லாமே அவர்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஸ்டார்டிங்ல ஒரு டிஸ்டன்ஸ் இருந்தாலும் அப்புறம் தம்பி போடா வாடான்னு அப்படியே செல்லமாக அடிக்கிற அளவுக்கு அண்ணா ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க.
ஒரு தொழில்முறை நடிகருக்குரிய எல்லா அம்சங்களும் அவர் வந்து உள்வாங்குற விதம் இருக்கு. இந்த ஆக்ஷன் கண்டினியூட்டி ஒரு அது வந்து தொழில்முறை நடிகர்களுக்கு தான் அது வரும். அந்த ஆக்ஷன் கண்டினியூட்டியை நம்ம அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை.
முத்தமிழன் சொல்ல வேண்டியதில் அது சிவகங்கை ப்ராடக்ட்டு, Sathyabharathi product, Sakthi Bharathi product. நல்லா பண்ணுறாப்புல. அவருக்கும் இன்னும் ஒரு நல்ல கேரியர் வரணுங்கிறது நான் விருப்பப்படுறேன்.
வேற லெவல். உண்மையிலே சீரியஸாக மனசார சொல்கிறேன், அவங்க இன்னும் நிறைய இடத்துக்கு போகணும்.
டேரக்டர் எதிரான விஷயம் ஆக்டரா அண்ணா வந்து ஒரு சமுத்திரகனியா இந்த படத்துல இருந்தாரு. Camera work Bharathi bro dedicative, எல்லா ஒர்க்கும் பார்ப்பாரு, எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஆளு. அது பெருமையாவே சொல்லலாம். எடிட்டிங்ல ஃப்ரம் எடிட்டிங் ஸ்டார்ட் பண்ணி camera work, sound engineer, sound design, direction, acting, இன்னும் சிங்கிங், இன்னும் ப்ரொஃபஷனலாக பழக பழக அவரோட டான்சிங்னு அவரோட ஸ்கில் போயிட்டே இருக்கு.
அந்த சினிமாவோட அந்த டைப்பை வந்து ஒரு மாற்றிக்கிற மாறுகிற ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அவர் பரிதி சொன்ன மாதிரி சினிமா பார்க்குறது கெட்ட காலம்னு இருந்தது போய், சினிமாவை ரசிக்கிற காலம் இருந்தது போய், என்ன சினிமா எடுக்கிற அப்படின்னு சொல்கிற காலம் போய் சினிமா வேறு மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிற காலத்தில் வந்து பண்ணிக்கிறோம்.
குருசாமி சார் மணிவண்ணன் சாரை பாக்குற மாதிரி இருந்தது. அந்த ஒரு ஆக்டிங் அது அவர் அவரோட கண்ணில் இருந்தது. அந்த பார்வையில அவர் சொல்ற விதம், ஒரு தந்தை ஸ்தானத்துல மிக சிறந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவரு.
எடுத்தீங்க, இப்போ படம் எடுத்தீங்க, ரொம்ப முயற்சி, சரியான முயற்சி. தம்பி ஆலன் எடுத்திருக்கான், ஒன்பது வயசுல எடுத்திருக்கான்றது எனக்கு ரொம்ப பாராட்டுக்குரிய.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆலன். நான் சென்ட் மைக்கேல் ஸ்கூலில் இப்போது டென்த்து போக போகிறேன். ஜேசிஐலேருந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் நடந்துச்சு. அந்த அந்த காம்படிஷனுக்காக தான் நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம். அப்போ எனக்கு திருப்பி ஹோப் கொடுத்து பண்ண ஷார்ட் ஃபிலிம் தான் இது. என்னோடய ஃபஸ்ட்டு அவார்டு வாங்கின ஷார்ட் ஃபிலிம் இது. இதுக்காக நாங்கள் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தோம். பவர் ஆஃப் எஜுகேஷன் அண்டு வந்து ஒருத்தங்க நம்ம முன்னாடி இது உடஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு ஒரு மெசேஜுக்காக சொல்லி தான் நாங்கள் படத்தை எடுத்தோம். இதே வந்து என்னோடய ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு நான் பார்த்த ஒரு விஷயத்தை வச்சு எடுத்தது தான் இந்த ஷார்ட் ஃபிலிம். அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீனிங் பண்ணதுக்காக உங்க எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன்.
நமக்கு தேவை வந்து நல்ல கான்செப்டும் அவங்க எடுக்கிறாங்க இல்லையா, ஃபியூச்சர் மெட்ராஸில் இருந்து நாங்கள் பண்ணுறோம் சொல்கிறோம், அதெல்லாம் நீலாம் என்னடா பண்ணுற, எங்களால் எடுக்கிற மாதிரி ஒரு படம் நீ பண்ண முடியுமான்னு பாரு. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன், ஒரு இங்கிலீஷ் படம் எடுக்கணும் அப்படின்னு. ஒரு இங்கிலீஷ் படம், ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுங்க, சிவகங்கையில் ஒரு இங்கிலீஷ் படம் எடுங்க, எடுப்போம். ஒரு இங்கிலீஷ் படம் ஒன்று எடுப்போம், ஹிந்தியில் ஒரு படம் எடுப்போம், ஹிந்தியில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து விடுவோம், யூடியூப்பில் ஓடி போயிடும், நமக்கு தெரியாது, அதை கொண்டு வராங்க அவங்க எங்கேயும். இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கூட்டு மனப்பான்மையாக அது வரல.
எனக்கு இப்போவுமே கணேசன் மேலே ஒரு சின்ன கோபம் உண்டு. நீங்கள் ஒரு ஒரு சஜஷனாக சொல்கிறேன் தோழர், உங்களுக்கு என்ன டைலாக் சொல்கிறாங்களோ அந்த டைலாக் நீங்கள் பேசிடுங்க. ஒரு ஆர்டிஸ்ட்னு வந்துட்டாங்கன்னா டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. உங்களுக்கு அது கருத்தில் முரண்பாடு இருக்கலாம், ஆனால் நீங்கள் கமிட் ஆகிட்டீங்கன்னா அதை நம்ம செஞ்சாரணும். அது உங்களுக்குன்னு இல்லை, பொதுவாக எனக்கும் எல்லாத்துக்குமே சொல்கிறேன் நான். பிடிக்கல ஆனாலும் கமிட் ஆகிட்டோம், ஸோ அப்போ நம்ம செஞ்சிருவோம் அப்படின்ற இடத்துக்கு நம்ம நகர்ந்துடணும்.
குற்றவனே குற்றமல்ல இந்த படத்திற்கு நான் இசையமைச்சிருக்கேன். என் பேர் மருது. நான் சொந்த ஊர் வந்து சிவகங்கை. சிவகங்கை பக்கத்தில் வீரவலசை தான் என்னோடய ஊர். ராஜா ஸ்கூல் ஆடியோ காலேஜில் தான் படித்தேன். இப்போது இசையமைப்பாளராக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊருக்காரங்க சொல்றப்ப சந்தோஷமா இருந்தது, நல்லா இருந்தது.
எனக்கு இது முதல் முயற்சி. சினிமா எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம். அதை எப்படி ஃப்ரேம் வைக்கிறாங்க, என்ன மாதிரி உழைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. தொடர்ச்சி அந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் பண்ணணும்னா இன்னும் சினிமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வருது. மயில் தோழர் வந்து நாங்கள் ஆக்சிடென்டலாக தான் யோசிச்சோன்னா இது இதில் பேசுகிற டைலாக்ஸும் அவரோட தான்.
ஓடிடியில் ஒரு நாளைக்கு நாலு படம் வருது, தேட்டரில் ஆறு படம் ஓடுது.
இத்தனை ஆண்டு காலமாக இப்பொழுது தான் திரை ஃபியூச்சர் ஃபிலிம் ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டு இருக்க காலம் நினைக்கிறேன். ஏன்னா டெக்னாலஜி ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ஃபோன்லேயே எடுக்க முடியுது படம். ஃபோனில் எடுத்த படம் ஸ்க்ரீனுக்கு வந்துடுது. ஷார்ட் ஃபிலிமும் ஃபியூச்சர் ஃபிலிமும் அதுவும் டைம்லெஸ் ஃபிலிம்லாம் வந்துருச்சு. நாற்பது நிமிஷம், நாற்பத்தஞ்சு நிமிஷம், ஒரு மணி நேரம், ஒன்று பத்துலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு முன்னோடியாக யாரையுமே வச்சுக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. அவர் மாதிரி படம் பண்ணணும், இவர் மாதிரி படம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம என்ன சொல்ல போகிறோமோ அதுக்கு கிளியராக நம்ம சரி பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும். அதுக்கு பின்னாடி தான் வந்து நீங்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பீரியடு வருது. அது நாளைய இயக்குநர்களில் அப்படி ஒரு அந்த சீசன் அது இது நடத்துனதுனால எல்லோரும் வந்து எடுத்தாங்க. அதுலேருந்து நிறைய கலைஞர்கள் வந்து நம்மளே பார்க்கலாம். நிறைய கலைஞர்கள் வந்து கிடச்சாங்க, நடிகர்கள் கிடச்சாங்க, இசையமைப்பாளர்கள் கிடச்சாங்க, டேரக்டர்கள் கிடச்சாங்க, கேமராமேன்கள் கிடச்சாங்க. அப்படிலாம் வந்து நாளைய இயக்குநர்களில் கிடச்சாங்க. நீங்கள் அந்த படத்தை அந்த படத்தெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பீச்சாவோட ஷார்ட் ஃபிலிமை நீங்கள் பார்க்கணும். பண்ணையாரும் பத்து மணியோட ஷார்ட் ஃபிலிமை நீங்கள் பார்க்கணும். பண்ணையாரும் பத்து மணியோட ஷார்ட் ஃபிலிம் பிரமாதமாக இருக்கும்.
நல்ல நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு முயற்சி.
கதிர் நம்பி வந்து ஒரு ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்காரு. ரொம்ப அழகாக வந்திருக்கு. கதிர் நம்பி வந்து கொஞ்சம் வித்தியாசம் காட்டியிருக்காரு இந்த படத்தில். ஆக்டிங்கில் நல்லா இருந்தது. அதே மாதிரி நம்ம முத்தமிழன், நம்ம எடிட்ரு பாரதி வந்திருக்காரு. இன்றைக்கி தான் முதல் முதல் தடவையாக பாரதி மண்டலத்துக்கு வர்றீங்களா? வந்திருக்கீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆனால் சொல்லப்போனால் சிவகங்கையில் எடுக்கப்பட்ட முதல் குறும்படத்தோட கதாநாயகன் நான் தான். ஆமாம், அது அதை வந்து அதுக்கு அந்த பெருமையை வந்து யாரும் தட்டி பறிக்க முடியாது. முதல் குறும்படத்தோட ஒளிப்பதிவாளர் செழியன் தான், டேரக்டர் வந்து மின்னல் பிரியன் தான், கதாநாயகன் நான் தான். அது தொடர்ச்சியாக செய்ய செய்ய வந்து ரொம்ப ஆர்வமுள்ள இளைஞர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப பேர் வரல, ரொம்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே இங்கே இருக்கிறது நம்ம நம்ம போக இல்லாமல் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் கூப்பிட்டு வச்சு இழுத்து வச்சு கொண்டு கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் அப்படி பண்ணால் நிறைய ஷார்ட் ஃபிலிம் வந்துக்கிட்டே இருக்கணும். நான் சொல்றேன், வாரத்துக்கு ரெண்டு படம் வருங்க வச்சு நடிப்புக்குன்னு ஒரு நாளைக்கு ஒரு ஒர்க் ஷாப் விடுங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணுங்கள். இது நடிப்புக்குன்னு நடக்கிற ஒர்க் ஷாப்பு ஒரு நாள் பூரா வந்துருங்க. நூறுரூவா கூட கொடுங்க. நூறுரூவா கொடுத்து வந்து ஒர்க் ஷாப்பில் கலந்துக்குங்க. ஆக்டிங்னா என்னங்கிறத கற்றுக்குங்க, போங்க.
நல்ல ஒரு நம்மெல்லாம் ஒன்றா இணைஞ்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பாரதி மண்டலத்தில் இன்னும் நிறைய மிகப்பெரிய நிகழ்வுகள்லாம் அடுத்தடுத்து நடக்கணும். யுவராஜ் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா போன தடவை திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடத்தணும்னு சொன்னதும் மழை வேற இன்னைக்கு, இருந்தாலும் ஓரளவு நல்லாவே நடந்தது. நீங்கள் இல்லாததான் ஒரு குறை.
பாரதி மண்டலத்துக்கு நாங்கள் எப்பவுமே கடன்பட்டிருக்கிறோம்.